ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சூரிய பெயர்ச்சி பலன்கள், ஆனி மாதத்திற்குண்டான தமிழ் மாத ராசி பலன்கள். அதாவது சூரிய பயிற்சிங்கிறது வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ப பயிற்சி ஆகிறது. அதை சூரிய பயிற்சியை பேஸ் பண்ணி தான் தமிழ் மாதம் பிறக்கின்றது. அதனால் தமிழ் மாத பயிற்சி பலன்கள்னு சொல்லலாம், சூரிய பயிற்சி பலன்கள்னு சொல்லலாம். அதனால தான் நான் வந்து தமிழ் மாத ராசி பலன்கள்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது ஆனி மாத பலன், சூரியன் வந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால இந்த மாத ஆரம்பத்தில் செவ்வாய் மேஷ ராசியில் இருக்கார், குரு ரிஷப ராசியில் இருக்கார். மிதுன ராசியில் சூரியன் சுக்கிரன் புதன் சேர்க்கை, கன்னி ராசியில் கேது பகவான், கும்பராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பயிற்சி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து புதன் பயிற்சி ஆகிறாரு கடகராசிக்கு முதல்ல, அதுக்கப்புறமா மறுபடியும் சுக்கிரனும் பயிற்சி ஆகிறாரு. இது எப்போ அப்படின்னு கேட்டால், செவ்வாய் பயிற்சி அப்படிங்கிறது வந்து ஜூலை பன்னெண்டாம் தேதி, அதாவது ஆனி மாதத்தில் வரக்கூடிய பயிற்சி. ஆனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜூலை பன்னெண்டுங்கிறது வந்து ஆனி மாதத்தில் இருபத்தி எட்டாம் தேதி, ஜூன் இருபத்தி ஒம்போதாம் தேதி ஆனி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு புதன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதன் பிறகு சுக்கிரன் பயிற்சி ஜூலை ஆறாம் தேதி ஆனி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதத்தில் கடைசியில், அதாவது ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி, அதாவது ஜூலை பதினாறாம் தேதி அன்னைக்கு சூரியன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். அது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம், ஆடி மாத பிறப்பு. ஸோ இந்த மாதத்தில் சந்திரன் தன் பயணத்தை எங்கேருந்து துவக்கிறாரு அப்படின்னா, ஆ ஆனி மாதத்தில் ஒன்றாம் தேதி ஜூலை பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த சூரிய பயிற்சியானது சிலருக்கு நற்பலன்களையும், சில ராசிகளுக்கு பயத்தையும், சில ராசிகளுக்கு வீண் விரயத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். மகர ராசி. அன்பார்ந்த மகர ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாத முற்பகுதியிலேயே, அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது என்னென்னா ஆனி மாதத்தில் பதினாறு தேதிக்கு மேலே உங்களுடைய நட்புறவுகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு புதன் வராரு, அதுக்கப்புறம் அதே ஏழாம் இடத்துக்கு ஜூலை ஆறாம் தேதிக்கு மேலே சுக்கிரன் வராரு. இந்த களத்திர ஸ்தானத்துக்கு களத்திர காரகன் சுக்கிரன் வரதோ இல்லை புதன் வரதோ அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. ஏழாம் இடத்துல எந்த கிரகங்கள் வந்தாலும் மன வேற்றுமைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து செல்றதுக்கு முயற்சி எடுக்கிறது நல்லது. அதே சமயம் உங்கள் வாழ்க்கை துணையின் கோபமான வார்த்தைகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். உங்களுக்கும் உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மன வேறுபாடுகள் காரணமாக இந்த ராசியில் பிறந்த, அதாவது மகர ராசி நண்பர்கள் கணவன் மனைவி உறவில் தேவையற்ற மனஸ்தாபங்களை ஏற்படுத்தி மன வேறுபாடு காரணமாக ஒரு சிறு பிரிவை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை நிமித்தமாக அவர் உங்கள் வீட்டுக்காரரோ இல்லை உங்கள் வீட்டம்மாவோ வேலைக்கு வெளியூருக்கு போனாங்கன்னா அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. ஒரு சிறு பிரிவு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ஐந்தாம் இடத்திற்கு செவ்வாய் பயிற்சியாகி குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால இந்த பிரிவிலும் கூட உங்களுக்கு ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேண்டா வெறுப்பாக கூட நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையோடு இணையும் பொழுது வம்ச விருத்தி ஏற்படுகிறது சூழ்நிலை அமையும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பணப்பற்றாக்குறை ஏற்படுகின்ற சூழ்நிலை, உங்கள் ஆரோக்கியத்தில் இருக்கிற குழப்பங்களுக்கு மருத்துவ ரீதியான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்தில் எனக்கு சொந்த வீடு இருக்குது சார், சொந்த வீட்டில் மாடி எடுத்து கட்டலாமான்னா இந்த மாதம் கட்டுறதுல தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் அந்த முயற்சியில் ஈடுபடாதீங்க. செவ்வாய் நாலாம் இடத்திலிருந்து பயிற்சியானதற்கு பிறகு நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய முதலீடுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பில் உங்களுக்கு இருந்து வந்த நம்பிக்கை சற்று குறைவதற்கு வாய்ப்பு ஏற்படும். ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறது அவ்வளவு சாதகமான செயல்பாடுகளை தரமாட்டார். உங்களுக்கு எதிர்ப்புகளை வலுக்க செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏழாம் இடத்துக்கு சுக்கிரன் புதன் சேர்க்கை பயிற்சியாகும் பொழுது உங்களுக்கு நண்பர்கள் மத்தியில் அவச்சொல் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்து செவ்வாய் இந்த பாத பிற்பகுதிக்குள்ளார உங்களுக்கு தொழிலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. கடன் பிரச்சனைகள் சற்று பாதிப்பை ஏற்படுத்தும். மாத பிற்பகுதியில் செவ்வாயின் பார்வை பலத்தின் மூலமாக எதிரிகளின் பலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்கள் வாழ்க்கை துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் சில தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கிறதுனால அவசரப்பட்டு நீங்கள் வார்த்தைகளை கொட்டிட்டு அதுக்கப்புறமா சிக்கலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இல்லாட்டி பிரிவை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் மாத பிற்பகுதி செவ்வாய் பயிற்சி ஆனதுக்கப்புறம் ஆரோக்கியத்தில் சங்கடம் ஏற்படும். மந்தத்தன்மை உங்களை ஒரு இடத்துல முடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையில் சனி காரணமாக இருப்பார் செவ்வாய் பயிற்சிக்கு அப்புறம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் முழுவதும் குரு உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறாரு. குரு பார்வை மட்டுமே உங்களுக்கு கோடி நன்மையை ஏற்படுத்தி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்களில் இருந்த தடைகளை விலக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்கள் அல்லது ஹயக்ரீவர் வழிபாடு செய்யுங்கள். தட்சிணாமூர்த்திங்கிறது சிவபெருமானே மௌன குருவாக இருந்து வழி நடத்தியவர். அதே மாதிரி ஹயக்ரீவர் வந்து சரஸ்வதி தேவிக்கு வேதத்தை கற்பித்தவர். அதனால் இந்த இரண்டு தெய்வங்களையும் வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு மன அமைதியும் தடுமாற்றங்கள் இல்லாத வாழ்க்கையும் ஏற்படும். இந்த ஆனி மாத ராசி பலன்கள், அதாவது சூரிய பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட, உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்களை தவிர்த்திட, பயத்தை போக்கிட, தந்தை வழியில மனஸ்தாபதங்களை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உங்கள் ராசிக்கு சொல்லப்படுகின்ற சொல்லப்பட்டுள்ள பலன்களை செயல்படுத்துவதன் மூலமாக, அதாவது பிரார்த்தனைகளை செயல்படுத்துவதன் மூலமாக சூரிய அனுகூலம் ஏற்பட்டு உங்களுக்கு மன நிம்மதியும் ஆரோக்கியமும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துறதுக்கும் வாக்கு சாதுரியத்தை ஏற்படுத்துகிறதுக்கும் அந்த பரிகாரங்க பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் ஏற்படும் என்பது திண்ணமாகும். அதற்காக அடியனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.